சாமிநாதன் சார்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, நான் அவர் வந்து எம்ஜிஆராக நடிக்க வேணும், சிவாஜியாக நடிக்க வேணும், சரத்குமாராக நடிக்க வேணும், இந்த மாதிரிலாம் இருக்கிறப்போ கொஞ்சம் வேலை செ- அதாவது மாடுலேஷன் சொல்லி கொடுப்பேன். அப்போ கொஞ்சம் இதாக இருக்கும். பட் வந்து வெரி குட் ஆர்டிஸ்ட். ஈஸ்டர் கிட்ட வந்து ஒரு தடவை சொன்னால் போதும் வந்து அதை கேட்ச் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு எபிசோடு தான் வந்து சந்தானத்துக்காக எழுதுனது. ஏன்னா அப்போ சந்தானம் வந்து அப்போ வந்து இதுக்கு போயிட்டான், எதுக்குன்னா சினிமாக்குள்ளே போயிட்டான்.
ம்.
பட் இருந்தாலும் வந்து இங்கேயே நடிச்சிட்டு இருந்தான், பேரலாக இங்கேயே நடிச்சிருந்தாப்புல.
சினிமாக்குள்ள.
அன்னைக்கு ஷூட்டிங் இருந்ததுனால அவனால் வர முடியல. இந்த எபிசோடு வந்து கலாட்டா கல்யாணம்னு ஒரு இங்கே எடுக்கிறப்ப வந்து இவ அப்போ தான் டேக்கு. அப்போ வந்து இந்த கீழே குளிச்சுட்டு இருப்பாங்கல்ல, அப்போ வந்து அந்த படிக்கட்டு இருக்கும், அந்த படிக்கட்டு எட்ஜில் வந்து உட்காந்துருப்பாப்புல. அப்போ அந்த டயலாக் சொல்கிறேன், take take Easter take, modulation இல்லை சரியில்லை இது இல்லை இப்படின்னு சொல்கிறப்போ வந்து ஈஸ்டர் கூப்பிட்டாப்புல, அண்ணா கொஞ்சம் வாங்கலே அப்படின்னு. என்ன ஈஸ்டர் அப்படின்னு சொன்னாப்புல, இது வந்து சந்தானத்துக்காக எழுதுனது. சந்தானத்துக்கு எழுதுனது வந்து ஈஸ்டர் கொடுத்தா வந்து அது ஈஸ்டர் மாதிரி அதுதான், அது ஈஸ்டருக்கு உண்டானது, அது வ அது வராது, நீங்கள் எதிர்பார்த்தது வராது அப்படின்னு சொன்னாப்புல. என்ன சொல்றாங்க, அதை உணர்த்திய அந்த யார் திருவள்ளுவர் சிவபெருமான் எனக்கு அந்த ஞானக்கண்ணை திறந்த.
<laughs>